இந்த கேள்வியும் இதுக்கு முதல் உள்ள கேள்வியும் ஒரே கேள்விதான். இங்கே ஒரு பெருக்கல் மட்டும் கூட இருக்குது, ஆனால் இதில் பெருக்கல் இல்லை. அதுதான் ஒரே ஒரு வித்தியாசம். ஆனால் ரெண்டுக்கும் வேறு வேறு விட வரப்போகுது. அதாவது ரெண்டுமே ஒரே கேள்விதான், ஆனால் ரெண்டுக்குமே வேறு விட. அது எப்படி சாத்தியமானதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். கணிதத்தில் முக்கியமான விதி ஒன்று இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். நாங்களே நிறைய காணொலி போட்டோம். BODMAS ரூல்னு சொல்லுவோம். BODMAS BODMAS சொல்லுவோம். இதுக்குரிய விரிவாக்கம் தெரியும் எங்கள் எல்லாருக்குமே. பிராக்கெட் ஆஃப் வகுத்தல் பெருக்கல் கூட்டல் கழித்தல், இந்த ஓர்டர்லாம் கணிதத்தில் எந்த செய்கவழியும் செய்ய வேணும், இல்லாட்டிக்கு விட மாறிடும். இதை பயன்படுத்தி செய்கிறபடியாக தான் இந்த ரெண்டுக்குமே ரெண்டு விட வரப்பு, இந்த ரெண்டு கேள்விக்கும் ரெண்டு விட வரப்பு. அது எப்படின்னு விளக்கமாக பார்ப்போம். இதில் ஒரு பெருக்கல் ஒன்று இல்லாமல் இருக்குது, மற்ற கணக்கில் பெருக்கல் இருக்குது. அதே பெருக்கல் இருக்கிறதால ஒரு விட மாறுதுன்றதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தோம்னா இதில் ரெண்டு செய்கை இருக்குது, வகுத்தலும் பிராக்கெட்டும் இருக்குது. ஆனால் ரெண்டாவது கேள்வியில் வந்து வகுத்தலும் இருக்குது, ரெண்டாவது கேள்வியில் வகுத்தலும் இருக்குது, பெருக்கலும் இருக்குது, பிராக்கெட்டும் இருக்குது. அதனால தான் விடைய மாறுது. இந்த ரெண்டும் இங்கேயும் பெருக்கப்பட்டு தான் இருக்குது, இங்கேயும் பெருக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் அடையாளம் வேறு கூட இருக்கிறபடியாக விடைய மாறப்போ அது எப்படின்னு பார்ப்போம். BODMAS ஆர்டரில் பிராக்கெட்டும் வகுத்தலும் இங்கே இருக்குது, பிராக்கெட்டும் வகுத்தலும் இருக்குது. அதனால் எதை முதல் செய்யணும்டா, அப்போ 24 அப்படி வச்சிருப்போம். 24 வகுத்தல் ரெண்டை போட்டுட்டு மிச்சத்தை செய்யக்கூடாது, ஒரே தரமாக செய்யணும். ரெண்டும் பிராக்கெட்டுக்குள்ளே 17 கழித்தல் 5ன்றது ஒரே பிராக்கெட் செய்யத்தான் எடுக்கணும், தனியாக எடுத்தால் பிழைச்சிடும். அதனால் 2 தர 17 5 கழிச்சா 12, 12 ரெண்டாவது பிரிக்கினா 24. அந்த 24 தான் நீங்கள் போடுவோம். அப்படி இல்லையா இதை கொண்டு நீங்கள் எழுதினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வகுத்தலை தான் முதல் செய்யணும்னு செய்திடக்கூடாது. அதை நாங்கள் செய்து பார்ப்போம். இப்போ 24 24 வகுத்தா விட வந்து 1, விட 1. இப்போ அடுத்த கேள்வியை பார்த்தோம்னா அடுத்த கேள்வியில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது, அதையும் செய்து பார்த்தா புரியக்கூடியதாக இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் கேள்வி இருக்குது. BODMAS ஆர்டர்லாம் செய்யணும். வகுத்தலும் இருக்குது, பெருக்கலும் இருக்குது, பிராக்கெட்டும் இருக்குது. எங்களுக்கு தெரியும் பிராக்கெட் தான் முதல் செய்யணும். அப்போ மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சிருப்போம். 24 வகுத்தல் 2 பெருக்கல் இடையில இருக்குது, 17 5 கழிச்சா 12. இப்போ எதை முதல் செய்யணும்டா BODMAS ஆர்டரில் இருக்குது, எங்களுக்கு வகுத்தலுக்கு பிறகு தான் பெருக்கல் இருக்குது. அதனால் வகுத்தலை தான் முதல் செய்ய வேணும், மாறி செய்தால் பிழைச்சிடும். அதனால் 24 ரெண்டால் வகுக்கணும். 24 ரெண்டாக வகுத்துட்டு தான் மிச்சத்தை செய்யணும். 24 ரெண்டாக வகுத்தோம்டா 12 தர 12. இப்போ தர பெருக்கல் மட்டும்தான் இருக்குது. 12 12 பெருக்கினா 144. அப்போ இதுக்குரிய விட வந்து 144. ஒரு பெருக்கல் அடையாளம் மட்டும் இடையில வந்தபடியாக மொத்த விடையுமே மாறிட்டுது. இதே மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது, வித்தியாசமான கேள்விகள். இங்கே பெருக்கல் அடையாளம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இவ்வளவும் பிரேக்கெட்டோட சேர்த்து செய்யணும். மாறி நாங்கள் இதே மாதிரி ஒரு பெருக்கல் இடையில போட்டோம்னா பிழைச்சி போயிடும். வேணுண்டா இதை நாங்கள் எப்படியும் எழுதி பார்க்கலாம். இது எழுதினோம்னா 24 வகுத்தல் 2 பிரேக்கெட்டை நீக்கணும்னா தர 12. இப்படி எழுதினோம்னா இதே மாதிரி முதல் இந்த கேள்வி மாதிரி வந்துடும், இந்த கேள்வி மாதிரி வந்துடும். அதனால் அப்படி எழுதினா 144 தான் இதுக்கும் விட வந்துடும். அப்போ பிழையாக போயிடும். இந்த ரெண்டுன்றது இதோட சேர்ந்து இருக்குது, பிரேக்கெட்டோட சேர்ந்து இருக்குது, இடையில பெருக்கல் என்று போட்டில்லை, அதனால தான் விட மாறி இருக்குது. கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனால் இதான் உண்மையாக செய்ய வேண்டியது. நீங்கள் வேணுமெண்டா கல்குலேட்டரில் அடித்து பார்த்தாலும் இதே மாதிரி தான் ஆன்சர் வரும். இப்படி தர போட்டு செய்தால் ஒரு ஆன்சர், தர போடாமல் செய்தால் ஒரு ஆன்சர் வரும். வேணும்னா அடித்து பாருங்கள். நியம கல்குலேட்டரில் செய்யணும். சாதாரண கல்குலேட்டரை விட்டுட்டு நியம விஞ்ஞான முறை கல்குலேட்டரில் அடித்து பார்த்தீங்கன்னா வரும். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.